அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பராபரமே தனக்கு தாயாகவும் தந்தையாகவும் அமைந்திருந்து சகலவிதமான ஞானங்களையும் தனக்குள்ளேயே இருந்து அறிவித்ததாக வள்ளல் பெருமகனார் பெருமைப்பட சொல்லுகிறார். அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற நூலிலே தொகுத்தும் தந்திருக்கிறார். தொடர்ந்து வள்ளலாருடைய அதி அற்புதமான ஞான கருத்துக்களை வாசிக்கலாம். என் உடல், என் உயிர், என் அறிவு எல்லாம் என்னதென்றாக்கிய தயவுடை தாயே. பராபரத்தையே தாயாகவும் தந்தையாகவும் வள்ளல் பெருமகனார் கருதி வழிபடுகிறார். என்னுடைய உடல், என்னுடைய உயிர், என்னுடைய அறிவு இவை எல்லாமே பராபரத்தினுடைய சொத்துக்கள் என்பதாக எனக்கு புரியப்படுத்தி என்னை இரக்கத்தோடு ஆட்கொண்ட பராபரத்தை போற்றி வணங்குகிறேன். பராபரத்தை என்னுடைய தாயாக தொழுவதிலே மகிழ்கிறேன் என்று கூறுகிறார். தெரியா வகையால் சிறியேன் தளர்ந்திட தரியாது அணைந்த தயவுடை தாயே. இந்த உலகிலே எல்லாம் தெரிந்தவர்கள் என்று எவருமே இலர், எல்லாம் தெரியாதவர்கள் என்றும் எவரும் இலர். அவரவர் தத்தமது தேவைக்கேற்ப விடயங்களை கற்றுக்கொள்வது என்பது இயல்பான ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த உலகிலே பல வகையான விடயங்களை தேடிச் செல்பவர்கள் இருக்கிறார்கள். நாம் நம்மை சார்ந்திருப்பவர்களை சந்திக்கும் போது ஒரு குறிப்பிட்ட விடயத்தை பற்றியதான பேச்சு எழுகிறது. அப்போது நம்முடைய எதிரிலே இருந்து பேசுபவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து நமக்கு தெரியாமல் போய்விட்டால், அடடா, அந்த கருத்தை பற்றி நான் கற்றிருக்கவில்லையே, அது எனக்கு தெரியவில்லையே என்கிற ஏமாற்றமும் வேதனையும் ஏற்படுவது இயல்பு. அதுபோல இந்த உலகிலே பற்பல விதமான சித்தருவர் மக்களின் நூல்களை வாசித்தும் பலரை சந்தித்தும் அளவளாவியும் மகிழ்ந்திருந்த வள்ளல் பெருமகனார் மற்றவர்கள் கொண்டிருந்த சில வகையான அனுபவங்கள் தனக்கு இல்லையே என்று ஏங்கி இருந்தது உண்டு. அப்படி ஏங்கிய காலத்திலே, ஆகா, நமக்கு இது தெரியாமல் போய்விட்டதே என்று வருந்திய போது, வருந்தாதே மகனே, இதோ உனக்கு நீ கேட்டவற்றை கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லி பராபரம் அவருக்கு ஞானத்தை கற்றுக் கொடுத்தது என்று குறிப்பிடுகிறார். இதன் பொருள் யாதென்றால், எவர் ஒருவர் திடசந்தனையோடு பராபரத்தை சிந்தித்திருக்கிறாரோ அவருக்கு நிச்சயமாக அவர் விரும்பிய அனைத்தையும் பராபரம் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதே திரு அருட்பிரகாச வள்ளலார் சொல்லக்கூடிய வாக்காக இருக்கிறது.
சினம் முதல் அனைத்தையும் தீர்த்து என்னை நனவிலும் கனவிலும் பிரியா கருணை நற்றாயே. இந்த உலகிலே எல்லா வகையான துன்பங்களுக்கும் காரணமாக இருப்பது சினம், கோபம்தான். அவசரப்பட்டு நான் பேசிய அந்த ஒரு வார்த்தை, அன்று நான் கோபப்பட்டிருக்காவிட்டால் இன்று இத்தனை பெரிய துன்பங்களை நான் சந்தித்திருக்க மாட்டேன், அதனால் எனக்கு மிகப்பெரிய துன்பங்கள் ஏற்பட்டுவிட்டன என்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நினைத்து வருந்துவது என்பது உண்டு. நடைமுறை வாழ்க்கையிலேயும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கோபவயப்பட்டு அவசரப்பட்டு பேசக்கூடிய ஒற்றை வார்த்தை பிற்காலத்திலே மிகப்பெரிய பகையை உருவாக்கிவிட்டதை பற்றியதாகவும் நாம் பார்த்திருக்கிறோம். மகாபாரத கதையிலே துரியோதனன் முதலானவர்கள் மாயா பஜார் என்று அழைக்கப்பட்ட ஒரு மாளிகைக்குள்ளே நுழைந்த போது அங்கே அமைக்கப்பட்டிருந்த பொய்யான ஒரு தடாகத்திலே இறங்கும் போது தன்னுடைய ஆடைகள் நனைந்துவிடக் கூடாது என்பதற்காக தூக்கி பிடித்தபடியாக நடந்தபோது திரௌபதி அவர்களை பார்த்து நகைத்தாள். அந்த நகைப்பே பிற்காலத்திலே கௌரவ பாண்டவ யுத்தம் ஏற்படுவதற்கு காரணமாயிற்று என்பதாக நாம் கதையிலே பார்த்திருக்கிறோம். சில வினாடிகளிலே நாம் செய்யக்கூடிய தவறுகள் மிகப்பெரிய குற்றங்களுக்கு நம்மை ஆளாக்கி விடுகின்றன. அதுபோல சினம் கொண்டு எல்லா விதமான தவறுகளையும் செய்து விடாதபடியாக என்னை கனவிலும் விட்டுவிடாமல் கைப்பற்றி கொண்டு காப்பாற்று என்று பராபரத்திடம் வள்ளல் பெருமகனார் விண்ணப்பிக்கிறார். தூக்கமும் சோம்பும் என் துன்புறும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனித்தாயே. இந்த மனித உலக வாழ்க்கையிலே சோம்பல் என்பது ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லாக நம்முடைய முன்னேற்றத்தை நிறுத்திவிடுகிறது. சோம்பலும் தூக்கமும் நம்முடைய எல்லா வகையான முன்னேற்றங்களுக்கும் மிகப்பெரிய தடைக்கற்களாக மாறிவிடுகின்றன. அது மட்டுமல்ல, அச்சம் என்பது துன்பத்தை தரக்கூடியதாக மாறிவிடுகிறது. இது காரணமாக நம்மால் இந்த காரியத்தை செய்ய முடியவில்லையே என்கிற ஏக்கம் என்பதும் ஏற்பட்டு விடுகிறது. இப்படிப்பட்ட தூக்கம், சோம்பல், துன்பம், அச்சம், ஏக்கம் ஆகிய எதுவுமே எனக்கு ஏற்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலையிலே என்னை பராபரம் வைத்து பாதுகாத்தது. அந்த பராபரம் தாயாக தந்தையாக இருந்து என்னை காப்பாற்றியது என்று தனக்கேற்பட்ட அனுபவத்தை இங்கே பதிவு செய்கிறார் வள்ளல் பெருமகனார். பராபரத்தின் தத்துவத்தை புரிந்து கொண்டு தனக்கு மேன்மை கிடைத்ததை பற்றி வள்ளல் பெருமகனார் தொடர்ந்து சொல்லுகிறார். துன்பு எல்லாம் தவிர்த்து உளே அன்பு எல்லாம் நிரம்ப இன்பு எல்லாம் அளித்த என் தனித்தாயே. எனக்கு எந்த விதமான துன்பமும் ஏற்படாதபடியாக என்னை முழுமையாக ஆட்கொண்டு எனக்குள்ளே உள்ளிலும் வெளியிலும் எல்லா விதமான காலங்களிலும் அன்பு என்பதை நிரம்பியிருக்கும்படியாக என்னை இன்பமயமானவனாக மாற்றியமைத்த பராபரமாகிய தனித்தாயை வணங்குகிறேன், போற்றுகிறேன். எல்லா நன்மையும் என் தனக்களித்த எல்லாம் வல்ல சித்து என் தனித்தாயே. இந்த உலகிலே நன்மை என்று அழைக்கப்பட்ட அனைத்தையும் எந்த விதமான குறைவும் இல்லாமல் எனக்கு கொடுத்த எல்லாம் வல்ல சித்தாற்றல்களையெல்லாம் இயக்கும்படியான ஆற்றலை எனக்கு தந்த என் தனித்தாயாகிய பராபரத்தை போற்றி வணங்குகிறேன்.
ஞாயிற்கடையேன் நலம் பெறக் காட்டிய தாயிற் பெரிதும் தயவுடை தந்தையே. நாயைக் காட்டிலும் கடையேனாக இருந்த நான் மிகப்பெரிய நலங்களை ஆனந்தங்களை எல்லாம் பெறும்படியாக ஒரு தாயை விட பெரிதும் தயவோடு எனக்கு ஆனந்தத்தையும் அருளையும் அள்ளி அள்ளி வழங்கிய பராபரத்தை போற்றுகிறேன் என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். இதிலே ஞாயிற்கடையேன் என்கிற வார்த்தையை பெரும்பாலும் அனைத்து சித்தர்களும் பயன்படுத்துகிறார்கள். எதற்காக நாயை விட கடையேன் என்று தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறார்கள்? மற்ற எந்த உயிரினத்தையும் காரணம் காட்டாமல் நாயை மட்டும் காரணம் காட்டுவது ஏன்? நாய் என்பது வாயிலிலேயே நிற்க வைக்கக்கூடிய ஒரு ஜீவனாக இருக்கிறது. மழையிலும் வெயிலிலும் எல்லா காலங்களிலும் தெருவாசற்படியிலேயே காத்து கிடக்கிறது. விரும்பாத போது சீச்சி என்று விரட்டி ஓட்டக்கூடியதாக நாய் இருக்கிறது. எத்தனை நன்றியோடு வீட்டை காவல் காத்து வந்தாலும் கூட சில வேளைகளிலே அந்த நாயை அடித்து துரத்துவதை கூட மனிதர்கள் செய்வதை பார்க்க முடிகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே நாய்களை தங்கள் செல்ல பிராணிகளாக வளர்த்து தங்கள் இல்லங்களிலே தங்களைப் போலவே அந்த நாய்களுக்கும் நல்ல தனியான அறையையும் குளிர்சாதன வசதியையும் கூட செய்து கொடுத்து பார்த்து கொள்ளக்கூடியவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். பொதுவாக தெருநாயை பற்றியதான புரிதலை பார்க்கும்போது அதை எவரும் அருகிலே அண்ட விடுவதில்லை. சீச்சி என்று விரட்டுவது வாடிக்கை. அதுபோல சீச்சி என்று விரட்டப்படக்கூடிய நாயை விட கேவலமான நிலையிலே இருந்தேன், என்னை தாயினும் பெரிய கருணை கொண்டு பராபரம் காப்பாற்றியது என்று தன்னை தாழ்த்தி பராபரத்தை உயர்த்தி போற்றுகிறார் இங்கே வள்ளல் பெருமகனார். அறிவிலா பருவத்து அறிவு எனக் கழித்தே பிரிவிலாது அமர்ந்த பேரருட் தந்தையே. அறிவிலா பருவம் என்று எதை குறிப்பிடுகிறார்? ஞானம் என்பதை முழுமையாக அறிந்து கொள்ளாத அந்த இளம் பிராயத்தை குறிப்பிடுகிறார். யோக சாதனத்தையோ அல்லது வேறு எந்த விதமான கல்வியையோ ஆரம்ப நிலையிலே கற்பவர்கள் பெரிய அளவிலே புரிதலை கொண்டிருக்க முடியாது. கல்வியிலே முதிர்ச்சி என்பது ஏற்பட ஏற்பட, அனுபவம் என்பது ஏற்பட ஏற்பட, அதிலே ஒரு தெளிவு என்பது ஏற்படும் போது அதிலே இதுவரையிலும் அவர்களுக்கு இருந்து வந்த குழப்பம் என்பது நீங்கி போகும். அதுபோல ஞானம் குறித்தான தேடுதலிலே குழப்பம் ஏற்பட்டிருந்த தன்னை மாற்றியமைத்து எந்த விதமான பிரிவும் இல்லாது எனக்குள்ளேயே அமர்ந்திருந்து என்னை பராபரம் மேன்மைப்படுத்தியது என்று பராபரத்தின் அருளை போற்றி புகழ்கிறார் வள்ளல் பெருமகனார். புன்னிகரில்லேன் பொருட்டு இவன் அடைந்த தன்னிகரில்லா தனிப்பெரும் தந்தையே. நான் மற்றவர்களைப் போல ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர்களளவிற்கு நான் ஒன்றும் பெரிய புண்ணியத்தை செய்திருக்கவில்லை என்றே எனக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தது. அப்படி தாழ்வு மனப்பான்மை கொண்டிருந்த என்னிடத்திலும் கூட இணையற்ற அன்பை காட்டிய அருட்பெரும் தந்தையாக இருந்த பராபரத்தை எவ்வாறு போற்றுவேன் என்று புகழ்கிறார்.
அகத்தினும் புறத்தினும் அமர்ந்து அருள் ஜோதி சகத்தினில் எனக்கே தந்தமை தந்தையே. என்னுடைய உள்ளிலேயும் வெளியிலேயும் அமர்ந்திருந்து அருள் ஜோதிமயமாக இருந்து இந்த உலகிலும் சரி மற்ற உலகங்களிலும் சரி எனக்கு மேன்மையான பெயரும் புகழும் கீர்த்தியும் கிடைக்கும்படியாக பராபரம் எனக்கு அருளி செய்தது. அந்த உதவிக்கு எந்த நன்றியை நான் பாராட்டுவேன் என்று வியந்து போற்றுகிறார். இணையிலா களிப்புற்று எரிந்திட எனக்கே துணையடி சென்னியில் சூட்டிய தந்தையே. பொதுவாக திருவடி தீட்சை என்பதை பற்றி எல்லோரும் சொல்வார்கள். பராபரம் அல்லது தெய்வத்திடம் சென்று அதனுடைய திருவடிகளிலே சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்வது, அதாவது உடல் முழுவதும் தரையிலே படும்படியாக தன்னுடைய தெய்வத்தின் காலிலே விழுந்து வணங்குவது என்பது பொருள். அப்போது தெய்வம் தன்னுடைய பாதத்தை எடுத்து தன்னுடைய சீடனின் தலையிலே வைத்து ஆசி வழங்கும் என்பதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட பராபரம் தன்னுடைய திருவடிகளை என்னுடைய தலையிலே வைத்து என்னை ஆசீர்வதித்தது என்று குறிப்பிடுகிறார். இணையில்லா களிப்பு எனக்கு அப்போது ஏற்பட்டது என்று குறிப்பிடுகிறார். எவராவது நம் தலையிலே ஓங்கி மிதித்தால் நமக்கு ஆனந்தம் ஏற்படுமா? அப்படி இருக்கும்போது பராபரம் என்னை தலையிலே மிதித்தது, எனக்கு இன்பம் ஏற்பட்டது என்று வள்ளலார் சொன்னார். அதன் பொருள் யாது என்று பார்க்க வேண்டும். பராபரத்தின் திருவடிகள் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலை சூரியகலை என்பதை பற்றி எனக்கு புரியப்படுத்தி எனக்கு ஞானத்தை கொடுத்த பராபரத்தை வணங்குகிறேன் என்று சொல்லுவதாகவே இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆதி ஈறு அறியா அருள் அரசாட்சியில் ஜோதி மா மகுடம் சூட்டிய தந்தையே. தொடக்கம் எது முடிவு எது என்று அறியாமல் குழப்பத்திலே நான் இதுவரையிலும் வாழ்ந்திருந்தேன். அப்படி குழப்பவேப்பட்டு வாழ்ந்திருந்த எனக்கு இதுதான் உண்மையான யோகத்தின் பாதை என்பதை முறையாக காட்டிக் கொடுத்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தன்னை ஒரு ஜோதியாக ஒரு மணிமகுடமாக என்னுடைய சிரத்திலே சூட்டி, மகனே, இந்த உலகிலே நீ ஞானத்திலே பெரியவனாக இருந்து ஞானத்தை அரசாட்சி செய்து கொண்டிரு என்று என்னை வாழ்த்தி அனுப்பியது. அந்த பராபரத்தை வணங்குகிறேன் என்று குறிப்பிடுகிறார். 8-2 அறிவித்து என்னை தனியேற்றி பட்டி மண்டபத்தில் பதித்தமை தந்தையே. 8-2 என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டை பற்றியதான புரிதலை எனக்கு அறிவித்து என்னை அதிலே மிகப்பெரிய மேன்மையான நிலையை பெறச் செய்து பட்டி மண்டபத்திலே பெரிய நிலையிலே இருக்கும்படியாக என்னை பதிய வைத்தது பராபரம் என்று குறிப்பிடுகிறார். பட்டி மண்டபம் என்பது அறிவிற்சிறந்த சான்றோர்கள் ஆன்றோர்கள் கூடியிருந்து தத்தமது கருத்துக்களை வாதங்களாக எடுத்து வைத்து தங்களுடைய மேதகையை காட்டக்கூடிய நிலை. பலர் கூடியிருக்கக்கூடிய சபையிலே என்னுடைய கருத்துக்கள் எல்லோரும் கேட்கும்படியாக ஒலிப்பதற்கு எனக்கு தேவையான அருளையும் ஆற்றலையும் பராபரம் வழங்கியது. இதை நான் பெற்றது 8-2 என்று அழைக்கப்பட்ட சந்திரகலை சூரியகலையை சரியாக பயன்படுத்த தெரிந்து கொண்டதால் என்று அறிவிக்கிறார்.
தம் கோல் அளவு அது தந்து அருட்ஜோதி செங்கோல் செலுத்து எனச் செப்பிய தந்தையே. என்னுடைய அருளையும் என்னுடைய நிலையையும் சரியாக அளவிட்டு பார்த்து அறிந்து கொண்டுவிட்ட பராபரம் இந்த உலகை நீ ஆட்சி செலுத்துவாயாக என்று கூறி எனக்கு அனுமதி வழங்கியது. அருட்ஜோதி செங்கோலை என் கையிலே கொடுத்தது. அந்த வகையிலே இந்த உலகிலே என்னைப் போல பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகலருக்கும் ஞானத்தை போதிக்கவும் ஞானத்திலே அவர்கள் நிலை நின்று தங்களை நிலைநாட்டிக் கொண்டு மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வதற்கும் தேவையானவற்றையெல்லாம் செய்யக்கூடிய ஆற்றலை பராபரம் எனக்கு தந்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். தன் பொருள் அனைத்தையும் தன் அரசாட்சியில் என் பொருள் ஆக்கிய என் தனித்தந்தையே. தன் பொருள் என்று பராபரத்திற்கு எது இருந்தது? பஞ்சபூதங்கள், அண்டவெளிகள் ஆகிய அனைத்துமே பராபரத்தின் சொந்த சொத்துக்கள். அப்படி பராபரத்தின் சொந்த சொத்துக்களாக இருந்த அனைத்தையுமே என்னிடத்திலே கொடுத்து இவற்றை நீ அரசாட்சி செய்து கொள் என்று தன்னைப் போலவே முழுமையான ஆற்றலை பொருந்தியவனாக இருந்து இந்த உலகை அரசாட்சி செய்யும்படியான பணியை எனக்கு பராபரம் கொடுத்தது. அதற்கு நான் என்ன பாக்கியம் செய்தேனோ என்று வள்ளலார் இங்கே வியக்கிறார். தன் வடிவு அனைத்தையும் தன் அரசாட்சியில் என் வடிவு ஆக்கிய என் தனித்தந்தையே. பராபரத்தின் வடிவு என்பது எது? பஞ்சபூதங்கள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அழைக்கப்பட்ட இந்த ஐந்து பூதங்களும் பஞ்சபூதங்களாக இருக்கக்கூடியவை அனைத்துமே பராபரத்தின் திருவடிவங்களே. அப்படி சகல உயிர்களும் பஞ்சபூதங்களால் கட்டமைக்கப்பட்டவை. அப்படி கட்டமைக்கப்பட்ட அனைத்து உயிர்களும் பராபரமே என்கிற புரிதலை எனக்கு கொடுத்து தானே இந்த உலகமும் தானே இந்த பஞ்சபூதங்களும் என்பதான புரிதலை எனக்கு கொடுத்த காரணத்தால் நான் பஞ்சபூதம் என்பதை புரிந்து கொண்டேன். பஞ்சபூதமாக இருந்து பஞ்சபூதமாக அரசாட்சி செய்யக்கூடிய ஆற்றலையும் நான் பெற்றேன். இத்தனை பெரிய பேற்றை எனக்கு கொடுத்த என் தனித்தந்தையாகிய பராபரத்தை போற்றி வணங்குகிறேன் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் எங்கே மொழிகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, எவர் ஒருவர் பராபரத்தை குறித்து சிந்தித்து மனத்தகத்திலே எந்த விதமான களங்கமும் இல்லாமல் இருக்கிறாரோ அவர் எல்லோருமே நிச்சயமாக வள்ளல் பெருமகனார் பெற்ற இந்த அனுபவங்களை பெற முடியும் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.